الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஞாயிறன்றும் உசூல சித்தா 6 அடிப்படைகள் என்ற புத்தகங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். அதில் நாம் ஐந்தாவது அடிப்படையாக அவுலியாக்களை பற்றிய நல்லடியார்களை பற்றிய விஷயங்களை பார்த்தோம். இந்த அமர்வு அதனுடைய இரண்டாம் பாகம் இருக்கும். மிக முக்கியமான ஒரு தலைப்பிற்கு வந்திருக்கக்கூடிய முசல்லீன்களிடம் கனிவாக கேட்டுக்கொள்வது, இந்த பாடம் கவனமாக கேட்குமாறு. இங்கு இந்த புத்தகத்துடைய விஷயத்தில் ஷேக்குல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா மிகப்பெரிய ஒரு அறிஞர், 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தார். அவர் தன்னுடைய புத்தகத்தில் அல் ஃபுர்கான் பைன அவுலியா அர் ரஹ்மான் வ அவுலியா ஷைத்தான், ஃபுர்கான் என்ற ஒரு புத்தகத்தில் அதில் அவுலியா அர் ரஹ்மான், ரஹ்மானுடைய இறைநேசர்கள் யார், அவருடைய தன்மைகள் எப்படி, அவர்கள் எந்தெந்த விஷயங்களை பேணுவார்கள், எந்தெந்த விஷயங்களை கொண்டு விலகி இருப்பார்கள், அதே போல அவுலியா ஷைத்தான், ஷைத்தானுடைய அவுலியாக்கள், ஷைத்தானுடைய கூட்டாளிகள், இவர்களுடைய நிலை எப்படி இருக்கும், இவருடைய அடையாளங்கள் என்ன, அம்சங்கள் என்ன, இவர்கள் எந்தெந்த விஷயங்களை எடுத்துக்கொள்வார்கள், எதை புறக்கணிப்பார்கள் என்று மிக தெளிவாக துல்லியமாக அதை தெரியப்படுத்த இருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய மாண்புமிகு ஷேக் கமாலுதீன் மதனி ஹஃபீதவுல்லா அவர்களும் இந்த புத்தகத்தை தமிழாக்கத்தில் தெளிவாக அவங்க மொழியாக்கம் செய்திருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய சில அம்சத்தை தான் இங்கு ஷேக்குல் இஸ்லாம் தைமியா ரஹிமஹுல்லா அவர்களுடைய இங்கு வாசகம் இங்கு பதிவாக்கப்படுகின்ற இருக்கின்றது. அதை நாம் இங்கு வாசிப்பதற்காக முயற்சி செய்வோம். ஷேக்குல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அவனுடைய வேதமாகிய அல் குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னாவிலும் விளக்கிய விஷயம், மனிதர்களில் அல்லாஹ்வுக்கென இறைநேசர்கள் இருப்பது போல் ஷைத்தானுக்கும் ஷைத்தானிய நேசர்கள் உள்ளனர். இறைநேசர்களிடையில் ஷைத்தானின் தோழர்களிடையிலும் இரண்டு வித்தியாசம், மிக பெரிய வித்தியாசம் உள்ளது. இறைநேசர்கள் எப்படி, அவர்கள் பற்றி திருமறை பின்வருமாறு இயம்புகிறது. முஃமின்களே, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் நேசர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள், அவர்கள் ஈமான் கொண்டு அல்லாஹ்விடம் பயபக்தியுடன் நடந்து கொள்வார்கள். அதே போல ஷைத்தானின் தோழர்களை பற்றி சொல்லும் பொழுது அவர் பற்றி திருமறை கூறும்போது, திண்ணமாக அவனுடைய அதிகாரமெல்லாம் அவனை காரியகர்த்தானாக்கி கொள்கிறவர்கள் மீதும் அவனுக்கு இணை வைத்தார்களே அவர்கள் மீதுதான் செல்லும் என்று அல்லாஹ் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை பற்றி தெரியப்படுத்துகின்றார். இன்னும் சொல்லும் பொழுது ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் ஏராளமான அறிஞர்களும் உலமாக்களும் குறிப்பிடுகின்றனர், ஒருவர் கவனமாக ஒருவரை ஆகாயத்தில் பறக்க கண்டாலோ நீரில் மேல் நடக்க கண்டாலோ மார்க்க ஏவல் விலக்குகளுக்கு எந்த அளவு கட்டுப்படுகிறாரோ என்பதை பார்க்காமல் ஏமாந்து விட வேண்டாம். ஒருவர் வானத்தில் பறக்கின்றார், அவர் தண்ணீரில் நடக்கின்றார், அல்லது ஒரு சாதாரணமாக நடக்க செய்ய முடியாத சில விஷயங்களை அவர் செய்து காண்பிக்கின்றார் என்றால், எதுவரை அவர் அல்லாஹுடைய கட்டளை ஏவல்களுக்கு கட்டுப்படுகின்றார்களோ, எதுவரை அல்லாஹு தஆலா விலக்கிய விஷயங்களிலிருந்து விலகி கொண்டிருந்தால், இதை பார்த்து நீங்கள் அவனை புரிந்து கொள்ளுங்கள், இவர் அவுலியா அல்லாஹா அல்லது அவுலியா ஷைத்தானாக என்று புரிந்து கொள்ளுங்கள் என்ற அல்லாஹுடைய கட்டளைகளையும் கடமைகளையும் நிறைவேற்றிய வண்ணமாகவும் அவனுடைய தடை செய்யப்பட்ட விஷயங்களிலிருந்து விலகிய வண்ணமாகத்தான் அல்லாஹுடைய நேசர்களாக ஆக முடியும். அதை புறக்கணித்து விட்டு ஒருவன் இந்த மாதிரி ஒரு வித்தையை காட்டுகின்றார் என்றால் அவன் உண்மையாகவே என்ன இருக்க முடியாது, அல்லாஹுடைய நேசராக இருக்க முடியாது. பிறகு இரு நேசர்கள் பார்க்கும் பொழுது இரு வகை, இரு நேசர்களே அவுலியா அல்லாஹ் என்று பார்க்கும் பொழுது இரு வகை இருக்கின்றார்கள் மக்களுக்கு மத்தியில். ஒருவர் அல்லாஹு தாலாவுடைய கடமைகளையும் நிறைவேற்றிய நிலையிலும் அல்லாஹ் தடுத்த விஷயத்தை விளக்கிய விஷயத்திலிருந்து விலகியிருந்த நிலையிலும் உபரியான காரியங்களில் அதிகமாக ஈடுபடக்கூடியவர்கள். இவர்களுக்கு அஸ்ஸாபிகூன் அல் முகர்ரபூன் என்று சொல்லப்படும் நன்மையான காரியங்களில் விரைந்து செல்லக்கூடியவர்களும் மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் நஃபீலான உபரியான இபாதத்துகளில். இரண்டாவது பார்க்கும் பொழுது வகை அஸ்ஹாபுல் யமீனில் முக்தசிதூன், வலது கரத்தில் கொடுக்கப்படக்கூடிய ஏடுகளில் கொண்டு பெறக்கூடியவர்கள். இவர்கள் முக்தசிதூன், அல்லாஹு தாலாவுடைய ஏவல்களை நிறைவேற்றிய நிலையிலும் அல்லாஹ் தடுத்த விஷயத்திலிருந்து தன்னை பாதுகாத்த நிலையிலும் இருப்பார்கள். அப்போ என்ன, ஃபராதான விஷயங்களை நிறைவேற்றிய நிலையிலும் ஹராமாக்கப்பட்ட விஷயத்தில் விலகி இருக்கக்கூடியவர்கள் இரண்டாம் தரம் இறைநேசர்களாக இருக்கின்றார்கள். இப்போ ஒன்று ஃபரதான விஷயத்தில் உபரியான விஷயங்களை செய்யக்கூடியவராக இருப்பார். இன்னொரு தரம் ஃபரதான விஷயங்களை மட்டும் செய்வார், கடமையானவற்றை நிறைவேற்றிய நிலையிலும் ஹராமான தடை செய்யப்பட்ட விஷயத்தில் விலகி இருப்பார். இப்படி மக்களில் இரண்டு சாரார்கள் உள்ளன. இவ்விருவர் சாரார் பற்றி வள்ளுவன் அல்லாஹ் அவனது திருமறையில் பல இடங்களில் குறிப்பாக சூரத்து அல் வாக்கியா ஆரம்பத்திலும் அதே போல இறுதியிலும் அதே போல சூரத்து தஹர் மற்றும் ஃபாத்திர் போன்ற அத்தியாயங்களில் குறிப்பிடப்பட்டது. சொர்க்கம் பல்வேறு படித்தரங்களை கொண்டது எனவும் ஒவ்வொரு படித்தரங்களும் அவருடைய வித்தியாசம் கொண்டது எனவும் இரையச்சம் கொண்ட விசுவாசிகளான இறைநேசர்கள் அவர்களின் ஈமான் இரையச்சத்திற்கு ஏற்ப அந்த படித்தரங்களில் அடைந்து கொள்வார்கள். அப்போ அவுலியாக்கள் என்று பார்க்கும் பொழுது, அல்லாஹுடைய நேசர்கள் என்று பார்க்கும் பொழுது அவர்களுக்கும் படித்தரம் இருக்கு. எந்த அளவுக்கு அல்லாஹு தாலாவுடைய கட்டளை நிறைவேற்றிய நிலையிலும், எந்த அளவுக்கு அவர்கள் உபரியான காரியங்களில் ஈடுபட்ட நிலையிலும், எந்த அளவுக்கு அவர்கள் தடை செய்யப்பட்ட விஷயத்தில் தன்னை தடை அவர்கள் அமைத்து பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்தஸ்துகள் இருக்கும். எந்த அளவுக்கு குறைவாக இருக்கோ அந்த அளவுக்கு அவர்களுக்குடைய அந்தஸ்து குறை. எப்படி சொர்க்கத்தில் பல அந்தஸ்துகள் உள்ளதோ. பிறகு ஷேக் ரஹிமஹுல்லாஹ் இதையும் தெரியப்படுத்துகிறார். இறைநேசர்களில் மக்கள் அணுகும் விதம் மூன்று. இறைநேசர்களை பார்க்கும் பொழுதோ அல்லது இறைநேசர்களை அணுகும் பொழுது மக்கள், ஒரு பாமர மக்கள் எப்படி அணுகுகின்றார்கள் இவர்களுடைய விஷயத்தில்? முதல் சாரார் எல்லை மீறுவோர். எப்படி இவர்கள் ஒருவரை இறைநேசர் என நம்பி அவர் உள்ளத்தில் உதிக்கும் அம்சங்களை இறைவாக்காகவும் இறைவன் செய்யும் காரியங்கள் அனைத்தும் இவரிடம் ஒப்படைத்து விட்டதாகவும் அவர் கூற இவர்கள் நம்புவார்களாக காணப்படுவார்கள். இது ஒரு சாரார். நாம் பார்க்கிறோம், கபர் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அல்லது இந்த பையாத்துடைய விஷயங்கள் ஈடுபட இருக்கக்கூடியவர்கள் நிலை என்ன? இவர் சொல்வது என்ன? இது வேத வாக்கு, இறை வாக்குதான். இவர் சொல்ல எதுவரை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இவர் நாவால் அல்லாஹ் கூறுகின்றார், இவர் நாவால் அல்லாஹ் கூறுகின்றார் என்று இந்த அளவுக்கு அளவு கடந்து இவர்களை என்ன செய்யறாங்க? இறைநேசர் என்று இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் என்ன எல்லை மீறி செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார். ஒரு சாரார். இரண்டாவது சாரார் உதாசீனம் செய்வோர். இவர்கள் மார்க்கத்துக்கு உடன்படாத எந்த விஷயத்தை யாராவது புரிந்துவிட்டால் அல்லது சொல்லிவிட்டால் அவர் தவறாக இஜ்திஹாத் அடிப்படையில் செய்துவிட்டாலும் அவரை அதே கணம் அல்லாஹ்வின் வலியத்திலிருந்து, அல்லாஹ்வின் விலாயத்திலிருந்து தூக்கிவிடுவார். இரண்டாவது நபர் எப்படி என்றால் உதாசன். அவர் மனிதன் என்ற அடிப்படை ஏதாவது தவறு செய்கின்றார், அவருடைய மார்க்க விஷயங்கள் பேணுதலாக இருக்கு, அவருடைய மற்ற விஷயங்கள் எல்லாம். ஆனால் மனிதன் என்ற அடிப்படையில் அவருடைய வாழ்க்கையில் தவறு செய்துவிடும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய இறைநேசர் என்று இருக்கும் பொழுது முதல் அவர் ஒரு மனிதன். அந்த மனிதனுடைய இயல்பில் ஏதாவது ஒரு தவறு ஏற்படும். இப்படி அதுவும் எப்படிப்பட்ட விஷயத்துல இஜ்திஹாத் விஷயங்கள், சமகாலத்தில் வரக்கூடிய மசாயில்களை அணுகுவதற்காகவும் குர்ஆன் மற்றும் ஹதீஸை கொண்டு அலசி ஆராய்ந்து அதிலிருந்து ஒரு தீர்வு காணும் பொழுது அதில் அவர் தவறு செய்கின்றார் என்றால் ஹதீஸில் வருகின்றது, ஒரு மனிதன் இதை சமகாலத்துடைய முஸ்லிம்களுடைய மசாயில்களை தீர்வு காணுவதற்காக குர்ஆனிலும் ஹதீஸும் அவருடைய ஆழ்ந்த கல்வியை கொண்டு அவர் அலசி ஆராயும் பொழுது அதனுடைய விடையை தேடும் பொழுது தவறு செய்கின்றார் என்றால் அவருக்கு ஒரு நன்மை இருக்கு, குற்றம் கிடையாது. அதில் முழுமையாக அந்த சரியான ஒரு விடையை அவர் அடைந்தார் என்றால் அவருக்கு 2 நன்மை. இதற்கு முஜ்தஹித் என்று சொல்லப்படும். திரும்பவும் பதிவு செய்கிற முஜ்தஹித் என்பது இது சாதாரண ஒரு மக்களாலவோ அல்லது என்னை போன்ற ஒரு மாணவராகவோ இதெல்லாம் செய்ய முடியாது. இந்த மார்க்க கல்வியில் இருந்து முழுமையாக காலங்காலமாக இதில் அவர்கள் படித்து இந்த மார்க்க கல்வியுடைய விஷயங்களை அலசி ஆராய்ந்து மிக உச்சக்கட்டில் இருக்கக்கூடியவர்கள் முஜ்தஹித். இப்படிப்பட்ட ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது தவறாக ஒரு விஷயம் சொல்லிவிடுகின்றார் என்றால் அவருடைய எந்த அடிப்படையில், ஆராய்ச்சியின் அடிப்படையில் அவர் என்ன செய்யறாங்க, அதே இடத்துல உதாசனப்படுத்தி இவர் அவுலியா இல்ல, நவுதுபில்லா, இவர்கள் மீது என்ன செய்யறாங்க, பாவி, ஃபாசிக் என்ற பெயரை சூட்டக்கூடிய பார்க்கிறோம். இது இரண்டாவது சாரம். நடுநிலையாக சமநிலையில் பேணுவோர் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், யாரையும் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர் என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கவும் மாட்டார்கள். யாரை? இறைநேசர்கள் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள் என்றெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவரும் மனிதன் தான். ஏன்னா நபிமார்கள் தான் என்ன, பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள். நபிமார்கள் தான் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள். இறைநேசர்கள் அவுலியா அல்லாஹ் இவர்கள் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்படவில்லை. மனிதன் என்ற அடிப்படையில் இவர்களுடைய மத்தியில் என்ன சில தவறுகள் ஏற்படும் என்று ஈமான் கொள்ளக்கூடியவர்கள் இஜ்திஹாத் சுய ஆய்வு அடிப்படையில் தவறுதலாக ஏதேனும் நடந்துவிட்டால் அவரை பாவியாக பார்க்கவும் மாட்டார்கள். அவர்கள் சொல்வதையெல்லாம் கண்மூடித்தனமாக நம்பி பின்பற்றவும் மாட்டார்கள். இஜ்திஹாத் அடிப்படையில் நிகழும் தவறுக்காக ஒருவரை காஃபிர் என்றோ ஃபாசிக் கெட்டவன் என்றோ அழைக்கவும் மாட்டார்கள். இது மூன்றாவது சாரார் இருக்கக்கூடியதுதான் அஹ்லுசுன்னா வல் ஜமாவாக இருக்கக்கூடிய நாம் எந்த ஒரு அவுலியா, எந்த ஒரு இறைநேசரையும் என்ன இவர்கள் புனிதர்கள் என்று நாம சொல்வது கிடையாது. மனிதன் இந்த புனித தன்மை அல்லது இந்த பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட தன்மை யாருக்கு மட்டும்? நபிமார்களுக்கு மட்டும்தான். அல்லாஹ் அவர்களை எல்லா விஷயத்திலிருந்தும் பாதுகாக்கின்றான். ஆனா இறைநேசருடைய வாழ்க்கையில் என்ன, சில விஷயங்கள் ஏற்படும், சில விஷயங்கள், சில குறைகள், சில தவறுகள் அது ஏற்படும். அதனால அவருடைய அந்த கண்ணியத்தில் நாம அதை கண்ணியத்தை சீர்குலைக்க கூடாது. இங்க இறைநேசர்களுடைய கராமத் இப்பொழுது திரும்பவும் ஷேக் ரஹிமஹுல்லாஹ் நமக்கு பதிவு செய்யறாங்க. கராமத் என்றால் என்ன? நாம் பொதுவாக கராமத் என்று சொல்லும் பொழுது மிராக்கல் அல்லது இது ஒரு அதிசயம் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த விஷயத்தை மூன்று விதமாக நோக்கப்படும். இந்த கராமத் என்று சொல்லும் பொழுது இதை எப்படி நாம் அணுகுவோம்? மார்க்கவுடைய விஷயத்தில் பார்க்கும் பொழுது ஒன்று உறுதிப்படுத்தப்பட்டது. மார்க்கத்தில் முதல் விஷயம் என்ன? உறுதிப்படுத்தப்பட்ட விஷயம்.
மார்க்கத்தில் அல்லாஹு தஆலா இறையச்சம் கொண்ட இறைநேசர்களுக்கு அவர்களை கண்ணியப்படுத்துவதும் விதமாக கராமத் இறை கண்ணியம் நிகழும். ஒன்று, அதன் மூலம் மார்க்கம் உயரும் அல்லது முஸ்லிம்களின் ஏதோ ஒரு தேவையை நிறைவேறும். இப்ப முதல் விஷயம் என்ன, உறுதிப்படுத்தப்பட்ட இந்த கராமத் அதிசயங்கள் என்று இருக்கு, இது நிகழும். எதற்காக? அல்லாஹு தஆலா இறைநேசர்களுடைய மூலமாக இதை ஏற்படுத்துவான். எதற்காக? ஒன்று, மார்க்கத்தை உறுதிப்படுத்துவதற்காக, மார்க்கம் சத்தியத்தில் இருக்கின்றது, சத்தியமான மார்க்கம் என்று உறுதிப்படுத்துவதற்காக. இல்லை என்றால் மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காகவும் என்ன இது மாதிரி கராமத் நடக்கும். இதனுடைய நாம பார்த்தோம், சில நேரத்தில் பஞ்சமாக இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தஆலா இந்த சிறிய அளவு உணவில் அல்லாஹு தஆலா அபிவிருத்தி ஏற்படுத்துகின்றான். அதே போல தண்ணீருடைய பஞ்சம் இருக்கும் பொழுது அங்கு அந்த தண்ணீரில் அல்லாஹு தஆலா அருள்வளத்தையும் பர்க்கத்தையும் ஏற்படுத்தி விடுகின்றான். இந்த சிறிய ஒரு தண்ணீரை கொண்டு ஏராளமானவர்கள் பயன்பெறுகின்றனர். இப்படி அல்லாஹு தஆலா ஏற்படுத்துகின்றான். இது உறுதிப்படுத்தப்பட்டது. இறை தூதரை உண்மைப்படுத்தும் விதமாக நிகழும் கராமத்து, அதாவது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதன் பரக்கத்தால் நிகழும் கராமத்துகள் இவை யதார்த்தத்தில் இறை தூதர்களை பலப்படுத்தும் அற்புதங்களாக காணப்படும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு ஒரு நல்ல ஒரு மனிதன், ஒரு அல்லாஹுடைய அடியான், இறைநேசருடைய வாழ்க்கையில் ஒரு கராமத்து ஏற்படுகின்றது என்றால் எந்த அடிப்படையில், எந்த அளவுக்கு அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றுகின்றாரோ, எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறையை நடக்கின்றார்களோ அதன் அடிப்படையில் அவருடைய வாழ்க்கையில் ஏற்படும். இதுவும் என்ன, இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு முஅஜிஸா தான். அவரை பின்பற்றக்கூடியவர்கள் எந்த அளவு இருக்கின்றார்களோ அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றான், அவருடைய அந்த இறைநேசருடைய வாழ்க்கையில் தேவை என்று வரும் பொழுது அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றான், அதை மக்களுக்கு காண்பிக்கின்றான். இதுவும் நாம் பதிவு செய்ய வேண்டும். நபியாக இருக்கட்டும், இறை நேசர்களாக இருக்கட்டும், தான் விரும்பிய நேரத்திலெல்லாம் என்ன அதிசயங்களை செய்துவிட முடியாது. அல்லாஹ் எதுவரை நாடவில்லையோ, அல்லாஹு தஆலா எதுவரை நாடவில்லையோ அதுவரை அந்த அதிசயத்தை செய்துவிட முடியாது. எத்தனை தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஏதாவது ஒரு அத்தாட்சியை காண்பீங்கள் என்று மக்காவுடைய காஃபிர்கள் கேட்டார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தடவையும் என்ன, இது என்னுடைய விஷயம் கிடையாது, அல்லாஹ் நாடினால் எனக்கு அதை ஏற்படுத்துவான் என்று சொல்லும். கடைசியில இந்த நிலாவை நீங்கள் பிளந்து காட்டுங்கள் என்று சொல்லும் பொழுது பிறகு அல்லாஹ்விடம் துவா கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், இந்த விஷயத்தை உன்னுடைய மார்க்கத்தை அவர்கள், உன்னுடைய நபியை இவர்கள் பொய்ப்பிக்கின்றார்கள், நீ இவர்களுக்கு அத்தாட்சியை காண்பித்து இவர்களுக்கு இந்த விஷயத்தை உணரக்கூடியவனாக ஆக்குவாயாக என்று. அல்லாஹு தஆலா அல்லாஹு தஆலா அதே போலதான் அந்த நிலாவை சந்திரனை பிளக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தினான். அல்லாஹு தஆலா அதை மக்களும் பார்த்த, அங்கிருந்தவர்களும் பார்த்தார்கள், மக்காவிலும் இருந்தவர்களும் பார்த்தார்கள். மக்காவில் வெளியே இருந்த மற்ற நாடுகளுக்கு வணிக கூட்டத்துக்கு சென்றவர்கள் அவர்களும் அந்த நிகழ்வுகளை பார்த்தார்கள். ஒன் ஷக்கல் கமர் என்ற அந்த நிகழ்வுகளை இப்படி அல்லாஹு தஆலா அவன் எப்பொழுது நாடுகின்றானோ, எந்த அடியானுடைய மூலமாக நாடுகின்றோ அதுதான் நடக்குமே தவிர எந்த ஒரு நபியும் தானாக அதை கொண்டு வர முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அவர்கள் கொண்டு கொடுத்த தடி தெரியுமா அது பாம்பாக மாறும் என்று? தெரியாது. தடி கீழே போடுங்க என்று சொன்ன உடனேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் போட்ட உடனேயே அது பாம்பாக மாறும் பொழுது அதை பார்த்து பயந்து என்ன செய்தார்கள்? விரைந்து ஓடினார்கள். சாலி அலைஹிஸ்ஸலாமுக்கு அவர்கள் மனிதர்கள் அந்த மக்கள் கேட்கும் பொழுது இந்த பாறையிலிருந்து ஒட்டகத்தை வெளியேற்றுங்கள் என்றால் இதுல என்னால் எதுவும் முடியாது என்று அல்லாஹ்விடம் துவா கேட்கின்றார்கள். அல்லாஹு தஆலா அதை ஆக இந்த அதிசயங்களும் கராமத்துகளும் நபியாக இருக்கட்டும் வலியாக இருக்கட்டும் இறைநேசராக இருக்கட்டும் தான் விரும்பிய நேரத்திலோ தான் விரும்பிய படியெல்லாம் இதை செய்துவிட முடியாது. அல்லாஹு தஆலா மக்களுக்கு எப்பொழுது இதை ஏற்படுத்த வேண்டும், எப்படி ஏற்படுத்த வேண்டும், எதை ஏற்படுத்த வேண்டும் என்று அவன் நாடுகின்றானோ அதை செய்கின்றான். இரண்டாவது மூன்றாவது விஷயம் பார்க்கும் பொழுது ஒரு இறைநேசரின் தேவை கருதி மாத்திரம் நிகழும் கராமத். சிலர் இறைநேசர்களுக்கு என்ன அந்த தேவை ஏற்படும், அவருடைய பலவீனம் ஈமானுடைய சில பலவீனமாக இருக்கும், அந்த பலவீனத்தை அகற்றுவதற்காக அவரை இன்னும் உறுதியாக ஆக்குவதற்காக அல்லாஹு தஆலா சில விஷயத்தை ஏற்படுத்துவார். அதாவது ஒருவரின் தேவை கருதி இவ்வகை கராமத்துகள் நிகழும். உதாரணமாக அவருடைய ஈமான் பலவீனம் படும்போது அதை பலப்படுத்தி அத்தேவையை நிவர்த்தி செய்யும் விதமாக அக்கராமத்து காணப்படும். அதே நேரம் இவரை விட விலாயத், இவரை விட அந்த வலி அதிகம் விலாயத்தில் இறைநேசத்தில் கூடியவராக இது போன்ற நிகழாமலும் இருக்கலாம். அதனால்தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த கராமத்துகளை விட தாபிஈனுடைய வாழ்க்கையில் நிகழ்வுகள் நடந்த கராமத்துகள் ரொம்ப அதிகம். வரலாற்றில் நாம் பார்க்கும் பொழுது தாபியினுடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகள் எண்ணற்றது. ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்ம சஹாபாக்குடைய வாழ்க்கையை பற்றி ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சஹாபாக்குடைய வாழ்க்கையில குறைவானது. என்ன அர்த்தம் கிடையாது, அப்போ சஹாபாக்கள் குறைவானவர்கள் கிடையாது. அவர்களுக்கு அந்த கராமத்து தேவைப்படவில்லை. ஏன்னா அவர்களுடைய ஈமானை உச்சகட்டத்தில் இருந்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த விஷயத்தை அதிகமாக ஏற்படுத்தவில்லை. ஆம், அதற்கு பின்னால் வந்தவர்களுடைய சில நேரத்தில் அந்த ஈமானுடைய பலவீனத்தின் காரணமாக அல்லாஹு தஆலா நிறைய இது மாதிரி நிகழ்வுகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றான். அதெல்லாம் நீங்கள் தெரியப்படுத்தும் போது ஆகவே தான் கராமத்துகள் தாபிஈன்கள் காலத்தில் அதிகம் நிகழ்ந்தன, சஹாபாக்களுக்கு அதிகம் நிகழவில்லை. காரணம், சஹாபாக்களுக்கு அது தேவையில்லை, ஈமானுடைய உச்சகட்டத்தில் அவர்கள் இருந்தார்கள். வளமைக்கு மாற்றமாக அசாதாரண சம்பவங்கள், இது உலக வளமைக்கு மாற்றமாக நிகழும் வித்தியாசமான சம்பவங்களை குறிக்கின்றது. உதாரணம், ஆகாயத்தில் பறப்பது, நீரின் மேல் நடப்பது ஆகியவற்றை குறிப்பிடலாம். இது 4 வகைகளாக நோக்கப்படும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. 4 விஷயங்களை இந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த வளமைக்கு மாற்றமாக, இதற்கு ஹவாரிகுல் ஆதா என்று சொல்லப்படும். இது எக்ஸ்ட்ராஆர்டினரி அக்கரன்ஸ் என்றும் சொல்லப்படும். இதில் பார்க்கும் பொழுது முதல் ஆயா, அல் ஆயா, அத்தாட்சி, அற்புதம். இது நபிமார்களுக்கு மாத்திரம்தான் ஏற்படும். அல்லாஹு தஆலாவுடைய தரப்பிலிருந்து வரக்கூடிய அத்தாட்சிகளும் அற்புதமும் என்ன, இதற்கு முஅ்ஜிஸா என்று உலமாக்கள் பிரிக்கின்றார்கள். இது நபிமார்களுக்கு மட்டும்தான். ஆயத் என்னும் இச்சொல்லால் நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட அத்தாட்சிகளை குறித்து குர்ஆனில் பிரயோகிக்கப்பட்டது. முஅ்ஜிஸா என்னும் பதமும் இங்கு அதே மாதிரி ஆயத் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்தின் பின் எவருக்கும் நிகழாது. ஆயத் என்பது அத்தாட்சி என்பது இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு பிறகு ஏற்படாது. இரண்டாவது கராமத், கராமா, இது இறைநேசர்களுக்கு உரியது. அவர்கள் யாரெனில் ஈமான், இறையச்சம் இவ்விரண்டையும் அணிகலன்களாக கொண்டவர்கள். கராமத்துக்கு எடுத்துக்காட்டாக திருமறை குர்ஆன் கூறும் குகைவாசிகள் சம்பவத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல அம்மை மரியம், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய், அவங்களுக்கு ஏற்பட்ட சில கராமத்துகள், அவர்களுடைய உணவுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் அல்லாஹு தஆலா அதிசயமான அவங்களுக்கு உணவை ஏற்படுத்தினான். அந்த நேரத்துல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் பொழுது அன்னா லக்கி ஹாதா, இது எங்க உங்களுக்கு? ஏனென்றால் அவரை பராமரிக்கக்கூடிய விஷயம் பொறுப்பு எடுத்தது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தான். அவரே வந்து கேட்கின்றார், உங்களுக்கு இதில் இவ்வளவோ காய்கனிகள் பழங்கள் எல்லாம் என்ன எப்படி உங்களுக்கு கிடைத்தது? பலதுவ மின் இந்தில்லா, இது அல்லாஹுடைய தரப்பிலிருந்து வரும். இப்படி அல்லாஹு தஆலா இறை நேசர்களுக்கும் என்ன திருமறையில இது மாதிரி ஏற்பட்டது என்று தெரியப்படுத்துகிறது. மூன்றாவது அல் முஅஜிஸா அவில் ஃபித்னா, மோஜிசா அல்லது ஃபித்னா. இது ஃபித்னா என்று பார்க்கும் பொழுது சோதனை. இது ஷைத்தானின் நேசர்களுக்கு நிகழும் வளமைக்கு மாற்றமாக சம்பவங்கள். இதை நாம் யார் வசம் நிகழ்கிறதோ அவரின் மார்க்கப்பற்றை வைத்து அடையாளம் காணலாம். யாருக்கு நிகழ்கின்றதோ இந்த மாதிரி குறிப்பாக முஅஜிஸா அல்லது ஃபித்னா, இந்த சோதனைகள் யாரு தரப்பில் நடக்கின்றதோ அதை பார்க்கணும். அவர் மார்க்கப்பட்டுள்ளவராக இருக்கிறாரா, கடமையான விஷயங்களை நிறைவேற்றக்கூடியவராக இருக்கின்றாரா என்றால், விளக்கங்களிலிருந்து விலகி கொண்டிருக்கின்றாரா என்றால் அவருடைய நிலையை பார்த்து நாம் அறிந்து கொள்ளலாம். இது இறைநேசருக்கு ஏற்படுகின்றதா அல்லது ஷைத்தானுடைய அவுலியாவுக்கு ஏற்படுகின்றதா. மார்க்கப்பற்று இல்லாவிடின் இவ்வகையை சார்ந்ததாக மாறிவிடும். உதாரணமாக தஜ்ஜாலின் கைவசம் நிகழும் அற்புதங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தஜ்ஜால் கைவசத்தில் ஏற்படுவது என்ன? அவனுடைய ஒரு கரத்தில் சொர்க்கமும் இன்னொரு கரத்தில் நரகம் இருக்கும்.
மனிதனை என்னை வணங்குங்கள் என்றவன் கட்டிடுவான். மக்கள் அவனை நம்பி வணங்க ஆரம்பிப்பார்கள். அவனிடம் கையில் இருக்கக்கூடிய சொர்க்கம் அது உள்ளே நரகமாக இருக்கும். அவனிடம் கையில் இருக்கக்கூடிய நரகம் வெளித்தோற்றத்தில் அது உள்ள சொர்க்கமாக இருக்கும். அல்லாஹ் அவனுக்கு சோதிப்பதற்காகவே அல்லாஹ் வந்து உலகத்துல படைச்சிருக்கான். இது என்ன? இது இந்த விஷயத்தில் நாம் அறிந்து கொள்ளலாம். நான்காவது ஃபதீஹா, அவமானம். ஃபதீஹா என்று சொல்லக்கூடிய அவமானம். கடைசியாக இதை முடித்துக் கொள்ளலாம். இறைவனின் மார்க்கத்தின் பெயரால் மக்களிடம் பொய்கூறி ஏமாற்ற முயல்வோர் இவர்கள் மறுமைக்கு முன் இம்மையில் அவமானப்படுவார். அவர்கள் அவமானப்படும் விதமாக வழமைக்கு மாற்றமாக ஒன்றை அல்லாஹ் நிகழ்த்துவான். உதாரணமாக பொய் நபியாக தோற்றம் எடுத்த முசைலமா கத்தாப் என்பவன் கண்ணோயால் பீடிக்கப்பட்ட ஒருவருக்கு நபி போன்று கண்ணில் உமிழ்ந்த போது அக்கண் குருடாகிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உமிழ்நீர் பர்க்கத்தான விஷயம். கைபருடைய போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர் முழுமையாக வெற்றி பெறாத காரணத்தால், குறிப்பாக டெய்லி முயற்சி செய்யறாங்க, ஆனால் அது வெற்றி காண முடியல. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் நாளை ஒருவரிடம் இந்த கொடியை நான் கொடுக்க இருக்கின்றேன், பொறுப்பை கொடுக்க இருக்கின்றேன், அவர் அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கின்றார், அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் அவரை நேசிக்கின்றார் என்று சொல்லும் பொழுது எல்லாருக்கும் ஒரு ஆசை, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் நேசிக்கின்றார் என்ற அந்த விஷயம் கிடைப்பது பெரிய விஷயம் என்று எல்லாரும் ஆசை கொண்டார். எனக்கு அது அந்த கொடி, அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டால் சிறப்பாக இருக்குமே. காலையில அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கேட்கின்றார்கள், அலி எங்க என்று. அல்லாஹ்வுடைய தூதரே, அவருக்கு கண்ணில் சில சிரமங்கள் ஏற்பட்டிருக்கு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கின்ற, கொண்டு வாங்கன்ற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ்நீரை கொண்டு அவருடைய கண்களில் தடவுகின்றார்கள். அந்த வலி, அந்த சிரமம் முழுமையாக அகன்று விடுகின்றது. இது அல்லாஹு தஆலா அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்தில் ஏற்பட்ட இந்த முஅஜிஸா. இதே போல என்ன செய்தான் முசைலமா கத்தாப் என்று சொல்லக்கூடிய பொய் என்ன நபித்துவத்தை பிரகடனப்படுத்தியவன் என்ன செஞ்சான்? இதே மாதிரி ஒருவர் ஏற்படும் பொழுது அந்த உமிழ்நீரை எடுத்து தடவினான், அவனை குருடனாக அல்லாஹ் ஆக்கினான். இது எதற்காக? அவமானப்படுத்துவதற்காக. இந்த உலகத்துல இப்படி சில அதிசயங்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். இதற்கு ஃபதீஹா என்று சொல்லப்படும். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இந்த விஷயங்களை நாம புரிந்து கொண்டு அவுலியாக்கள் யார், அல்லாஹுடைய நேசர்கள் யார், ஷைத்தானுடைய கூட்டாளிகள் யார் என்று நாம அறிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் மக்களுடைய நிலை எப்படி இருக்கின்றது, இந்த ஹவாரிக்குல் ஆதா என்று சொல்லக்கூடிய ஒரு விசித்திரமான விஷயங்கள் ஏற்படக்கூடிய விஷயத்துல மக்கள் எப்படி இதை அணுகின்றார்கள். கடைசியாக இந்த தலைப்பின் கீழ் அவுலியா அல்லாஹ் யார், அல்லாஹ்வுடைய நேசர்கள் யார் என்று கிட்டத்தட்ட ஒரு 10 பட்டியல்கள் இருக்கு. அதே போல ஷைத்தானுடைய கூட்டாளிகள் யார் என்ற பட்டியல் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வில் நாம் இதனுடைய விஷயங்களை பார்க்கலாம். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் இறை நேசர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றிய வண்ணமாகவும் அவனுடைய தடை செய்யப்பட்ட விஷயங்களை நாம் முற்றிலுமாக அதிலிருந்து விலகி இருந்து அல்லாஹுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாகவே அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.